நான் தற்போது ஜொகூர் பாரு லிட்டில் இந்தியாவில் உள்ள நிலா உணவகத்திற்கு முன்புறம் இருக்கின்றேன். இன்று காலை ஏற்பட்ட தீயில் இந்த உணவகம் முற்றிலுமாக கருகியது. அதன் பக்கத்தில் இருக்கும் மைதிலி மளிகை கடையும் முற்றிலுமாக எரிந்தது. இரண்டு தீயணைப்பு வாகனங்கள், இருபத்து நான்கு தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து ஏழு மணி நேரமாக தீயை கட்டுப்படுத்த போராடி வருகின்றனர். ஸ்ரீ ராஜமாரியம்மன் தேவஸ்தானத்திற்கு முன்புறமுள்ள நிலா உணவகத்தில் காலை ஏழு மணி அளவில் தீ பரவ தொடங்கியதாக கூறப்படுகிறது. சம்பவத்தின் போது ஐந்து பணியாளர்கள் கடையை திறக்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததாக உணவகத்தை சேர்ந்த ருகேந்திரன் என்னிடம் சொன்னார். கடையில் உணவு அடுக்கி வைக்கும் போது கருகும் வாடை வந்ததாகவும் சிறிது நேரத்தில் கடையில் தீப்பற்ற தொடங்கியதாகவும் அவர் கூறினார். பல முயற்சிகள் செய்தும் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றார் அவர். மின்சார கோளாறினால் தீ பரவி இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த உணவகம் அமைந்திருக்கும் கட்டடம் ஐம்பது ஆண்டுகளுக்கும் பழமையானது. நிலா உணவகம் இங்கு முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. சிங்கப்பூரர்கள் மத்தியில் பிரபலமான இந்த இரண்டு மாடி உணவகம் கடந்த ஆண்டு மத்தியில்தான் மூன்று லட்சம் ரிங்கிட் செலவில் புதுப்பிக்கப்பட்டது. உணவகத்திற்கு பக்கத்தில் இருக்கும் மைதிலி கடைக்கு அரை மணி நேரத்திற்கு பின்னரே தீ பரவ தொடங்கி இருக்கிறது. மைதிலி கடைக்கு நேற்றுதான் தீபாவளி முன்னேற்பாடாக ஒன்றரை லட்சம் ரிங்கிட் மதிப்பிலான பொருள்கள் வந்து இறங்கியதாக கடை ஊழியர் என்னிடம் சொன்னார். செய்திக்காக ஜோஹர் பாருவிலிருந்து லோவிஷினா.